துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு, அதாவது உங்களுக்கு வார ஆரம்பத்திலேயே ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிடுறது. அதனால முதல் இரண்டு நாட்கள் வந்து பெரிய பெரிய முயற்சிகள் எதையுமே நீங்கள் செய்ய வேண்டாம். வாழ்க்கையோட முக்கியமான கட்டத்தில் இருக்கேன், இந்த முடிவை எடுக்கணும் அப்படின்னா அப் இந்த ரெண்டு நாள் நீங்கள் அதை எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் வந்து பிற்காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கொஞ்சம் நிரந்தர தொந்தரவாக மாறுவார்கள். அதுலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது காரிய தடங்கல்கள்னால சில குறிப்பிட்ட காரியங்களை அந்த நேரத்தில் செய்ய முடியலையே அப்படிங்கிறது வார ஆரம்பமே உங்களை மனசுல ஒரு சோர்வை உண்டாக்கும். அதனால புதன்கிழமை வரையும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதற்கு மேற்பட்டு மளமளன்னு எல்லா காரியங்களும் நடக்கும். அடுத்தவர்களை அனுசரித்து போவதன் மூலமாக நீங்க வந்து உங்களுடைய காரியங்களை ரொம்ப நல்லாவே செஞ்சுக்கலாம். அதே நேரத்துல உங்க காரிய வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக அந்த இடத்தில் உறுதி செய்யப்படும். பிறருடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது நமக்கு எல்லா இடங்கள்லையுமே ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கணும். நம்மளே ஒன் மேன் ஆர்மியா எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ஸை கொஞ்சம் நீங்க குறைச்சிக்கணும். அடுத்ததாக வயிற்று தொந்தரவு, உணவினால ஏதோ ஒரு சங்கடம் வருது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும். அதனால நேரத்துக்கு சாப்பிட்றது, கெட்டுப்போகாத கரக சரியான உணவை எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவை சாப்பிட்றதுங்கிற விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது குடும்பத்திலையுமே வந்து அந்நியர்கள் தலையீடு மூலமாக சில பிரச்சனைகள் வரும். அவங்க அதை சொன்னாங்க, இவங்க இதை சொன்னாங்க அப்படின்னு நீங்க கேட்டுட்டு இருக்காம நல்லா அலசி ஆராய்ந்து பார்த்து கணவன் மனைவியாக இருந்தால் ஒருவருடன் ஒருவர் வெளிப்படையாக பேசி எந்த விஷயத்தையும் முடிவு பண்ணி கொள்வதோ அதை நீங்கள் சரி செய்து கொள்வதோ மிக மிக நல்லது. மூன்றாம் மனிதர் தலையீடு மூலமாக குடும்பத்துல சிக்கல்கள் வரும். அதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அதே போல தொழில் கூட்டாளிகள் மூலமாகவும் நீங்க வந்து சில எதிர்பாராத நஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். நஷ்டம் இந்த சென்ஸ் நீங்க வந்து இது இந்த மாதிரி பண்ணினா நல்லா இருக்கும் நீங்க ஒரு ஐடியா பண்ணி வச்சிருப்பீங்க. ஆனா அதை வந்து அப்படியே குழப்புற மாதிரி அவங்க ஒரு முடிவை சொல்லுவாங்க. அதன் மூலமாக அந்த தகுந்த நேரத்துல அந்த காரியத்தை செஞ்சிருந்தா வெற்றி அப்படிங்கிற அந்த போக்கு கொஞ்சம் மாறும். அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கும் புதிதாக நீங்கள் வந்து வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். ஏற்கனவே என்ன நீங்க ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த வேலையை கரெக்டாக செய்யறதுங்கிறதே உங்களுக்கு இந்த வாரம் பெரிய விஷயமாக இருக்கும். அதனால புதிதாக எந்த ஒரு பெரிய கமிட்மெண்ட்டுக்கும் ஒத்துக்க வேண்டாம். இருக்கிறது அப்படியே நீங்க கேரி ஆன் பண்ணி கொண்டு போறதே ரொம்ப ரொம்ப நன்மையாக இருக்கும். மற்றபடி வந்து நீங்களும் வந்து அடுத்தவர்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் நீங்க உண்டு உங்க காரியம் உண்டு அப்படின்னு இருந்தீங்கனாலே இந்த வாரத்தை ரொம்ப ஆரோக்கியமாகவும் நிதானமாகவும் அமைதியான முறையிலும் நீங்க எடுத்துக்கொண்டு போகலாம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பமான இரண்டு நாட்கள் பரவாயில்லாம போகும். உங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது. யாருடைய விஷயத்திலும் நீங்கள் தலையிடாமல் உங்களுடைய குடும்ப விஷயங்கள், உங்களை பொறுத்த விஷயங்கள்னு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா பிரச்சனை இருக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நிறைய சுகமான அனுபவங்கள் உண்டு. விருந்து கேளிக்கைன்னு உங்களுக்கு நல்ல ஒரு டைம் பாஸ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸை மீட் பண்ணுவீங்க. நல்ல குதூகலமான ஒரு வாரமாகத்தான் இந்த வாரம் இருக்க போகிறது. வருமானம் பல வகையிலும் இருக்கும். அதே நேரத்தில் வேலை தொழில் ரெண்டு இடத்துலையுமே உங்களுடைய அந்த ஈடுபாடுங்கிறதும் உங்களுடைய ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷனுங்கிறதும் நிறையவே இருக்கும். அதனால உழைப்பை அதிகப்படுத்துவீர்கள் இந்த வாரம் முழுக்கவே. பொதுவாகவே உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்துல போய் திக்பலம் பெற்று உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஒரு அருமையான பிளேஸ்மெண்ட்டு. அதே நேரத்தில் குரு பகவானானவர் உங்களுடைய வருமான பாவத்தை பார்க்கிறார். தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள், சின்ன சின்னதாக குழந்தைகளை பற்றின மனக்கவலையோ இல்லை குடும்பத்தை அந்த அன்றாடம் எப்படி இயங்குறது அப்படிங்கிறத பொறுத்து சில பிரச்சனைகள் இருந்ததுமே அதுக்கு ஒன்னொன்னுத்துக்காக தீர்வு காணக்கூடிய காலமாகவும் இது அமைந்திருக்கிறது. பல பேருக்கு உங்களுடைய வேலையிலும் சரி தொழிலிலும் சரி புதிய யுக்திகளை பு புகுத்துவீர்கள், நிறைய மாறுதல்களை கொண்டு வருவீங்க. என்ன மாதிரி உங்களுடைய அப்ரோச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, வேலை செய்யக்கூடிய வழிமுறைகள், அதை வந்து புதுசு புதுசாக நீங்கள் மாற்றி அதன் மூலமாக சக்ஸஸ் அப்படிங்கிறத நீங்கள் அடையக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். இன்னொன்று என்னென்னா, எல்லா விஷயமுமே நல்லா போனாலுமே வருமானம்ங்கிறது முன்ன இருந்ததை விட இப்போ நிறைய முன்னேறி கொண்டு இருந்தாலுமே நிறைய வருமானம் வருதுன்னு சொன்னால் கூட பணம் நிறைய இருக்குது, ஆனால் ஒரு சொத்து சேர்க்கையோ மற்ற சுப விஷயங்களோ இருக்குது, ஆனால் என்னோட மனதில் மட்டும் இனம் புரியாத ஒரு கலக்கம் இருக்குது அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாயோட கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். பத்தாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது சதா சர்வகாலமும் உங்களுக்கு உங்களுடைய வேலை தொழில் அதை பற்றின சிந்தனை மட்டுமே நிறைய இருக்குது. அப்போது கொஞ்ச நாளாகவே நீங்கள் வந்து செல்ஃப் சென்டர்டாக ஆன மாதிரியே உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு தோணும். அதன் மூலமாக உங்கள் கணவன் மனைவி உறவில் கூட கொஞ்சம் விரிசல் ஏற்படும். நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கணும். அதே போல் குடும்பத்தில் உள்ள மற்ற உறுப்பினர்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கொஞ்சம் அதை பேலன்ஸ் பண்ணிக்க முயற்சி பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்தையும் அதில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். ஆரோக்கியத்தில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை இப்போ அலட்சியப்படுத்தினோம்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் அது பெரிய சோதனைகள் எதுவும் வராமல் காப்பாற்றும் உங்களை. அடுத்ததாக உங்களுக்கு வந்து சொத்து சேர்க்கைன்னு சொல்லும்போது வருமானமும் நன்னா இருக்கு, அதே போல பிரம்மாண்டமான சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் அமைந்திருக்கிறது. குரு பகவானுடைய பார்வையில வந்து நமக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னு கேட்டால் அவர் வந்து நிறைய சுப விரயங்களை பண்ண வைக்கிறார். சுப விரயம்னு சொல்லும்போது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்காக இருக்கலாம், குழந்தைகளுக்காக இருக்கலாம், உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்காக இருக்கலாம், குடும்ப தேவைகளுக்காக இருக்கலாம். தேவைங்கிறது எல்லாமே வந்து ஒரு ஸ்திரமான அந்த ஒரு பொருளை நீங்க வாங்குவீங்க, உங்களுடைய உபயோகத்திற்காக வாங்குவீங்க. ஆனா வீடு அப்படின்னு சொல்லும்போது நல்ல பிரம்மாண்டமான ஆடம்பரமான வீடோ ஒரு புதிய வாகனமோ அதை வந்து ஒரு லோன் போட்டு வாங்குறது, இல்லை இருக்கிற பழசை வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டு வாங்குறது அப்படிங்கிறமான விஷயங்களை எல்லாம் செய்ய வைப்பார். அதனால விருச்சிக ராசிக்கு வந்து குறை அப்படின்னு சொன்னோம்னா உங்க மனதில் இருக்கக்கூடிய கலக்கம் தானே ஒழிய மற்ற உலக விஷயங்கள் அப்படி கமர்ஷியலான விஷயங்களோ மெட்டீரியலிஸ்டிக் விஷயங்கள்லையோ வந்து எந்த விதமான குறைபாடுகளுமே இல்லை. அடுத்தது என்னன்னா ஆரோக்கியத்துல ரத்த சம்பந்தமான உபாதைகள், ஏற்கனவே அதுக்கு மருந்து மாத்திரை எடுத்துட்டு இருக்கிறவங்க அதை அலட்சியப்படுத்தாம பீரியாடிக் செக்கப்போ அதெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கிறது நல்லது. ஏன்னா ராகு பகவான் நான்காம் இடத்தில் உட்கார்ந்திருக்கும் போது சுகத்தை நல்லா அள்ளி தருவார். அதாவது புற சுகங்களை வெளிப்புறமா பார்க்கக்கூடிய விஷயங்களை வந்து நல்லா அதிகப்படுத்தி தருவார். ஆனா வீட்டுக்குள்ள வந்தாலே ஏண்டா வரோம் அப்படிங்கிற மாதிரி உறவு நிலைகளுக்கு நடுவுல வந்து ஒரு மனசு விட்டு போற மாதிரியான விஷயங்களை செய்ய வைப்பார். சொந்த பந்தங்களுக்கு மத்தியிலையும் வந்து பெருசா ஒரு அட்டாச்மெண்ட்னு இல்லாம நம்ம மனசு வந்து ஒரு விரக்தி மனப்பான்மையோட இருக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இது இருக்கிறது. இந்த வாரமுமே உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். ஏன்னா சந்திர பகவானுடைய பிரயாணம் அப்படிங்கிறது வார ஆரம்பத்துல சுமாரா இருந்தா கூட வார மத்தியில வந்து உங்களுக்கு சந்திராசிரமம் வந்துடுறது புதன்கிழமைக்கு மேல. அப்போ என்ன ஆகும், மனம் வந்து ரொம்ப அலைப்பாயும். பழைய விஷயங்களை எல்லாம் அசை போட்டு அவங்க அப்படி பண்ணாங்க, இவங்க இப்படி பண்ணாங்க, அன்னைக்கு இவர் இப்படி சொன்னாரே, நம்ம மனைவி இப்படி சொன்னாங்களேன்னு உங்களுக்கு அந்த பழைய விஷயங்களையே மனசு எண்ண ஓட்டம் அப்படியே போகும். அதையெல்லாம் விட்டு வெளியில வரணும்னா உங்களுடைய வேலை தொழில் மீது கவனம் செலுத்துவது நல்லது. அடுத்ததாக குலதெய்வ வழிபாடை வந்து நீங்க நிறைய எடுத்து பண்ணணும் இந்த காலகட்டம் முழுக்கவே. ஏன்னா ஐந்தில் சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தமான ஏதாவது ஒரு கோவில் திருப்பணிக்கு உதவுவதோ, எங்களுடைய தாத்தா காலத்து கோவில், என்னுடைய ப தாத்தா இருந்த ஊரில் இருக்கிற கோவில், அதற்கு நான் ஏதோ செய்கிறேன், அப்பா வழியில் நாங்கள் செய்யணும், இந்த மாதிரியான சில முறை முறையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய கர்ம வினைகளை நிறைய நீக்கி வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஒரு மேம்பாடுக்கு வழிவகுப்பதாக அமையும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னக்காரர்களுக்கு வார ஆரம்பம் முதல்ல முதல்ல ஒரு மூணு நாலு நாள் நல்லாவே போகும். அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு சந்திராசிரமம் வருது. அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. சுய முயற்சியால நீங்க பல காரியங்களை இந்த வாரத்துல நீங்க சாதித்து கொள்ளலாம். அடுத்தவர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாம நானே பண்ணிப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சாலுமே பிறருடைய அந்த கூட்டு உழை உழைப்பு கூட்டு முயற்சி அப்படிங்கிறது தான் உங்களுக்கு பெரிய பெரிய காரியங்களை செய்வதற்கு துணையாக இருக்க போகிறது. அதை நீங்க உணர்ற வாரமாகவும் இது இருக்கும். பொதுவாக நெருப்பு ஆயுதங்கள் இதை கையாளுபவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கூரான ஆயுதங்களை கையாளும் போது சில சில விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிரயாணத்திலையும் ரொம்ப கவனமா இருக்கணும். சந்திராஷ்டம காலம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்தது பல பேருக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து சட்ட சிக்கல்கள் இருந்ததுன்னா அது என்ன ஏதுன்னு அந்த ப்ராப்ளமை அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு வாரம் இது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே சட்ட சிக்கல்களுக்கு வந்து நீங்க அரசுக்கு உரிய ஆவணங்கள் என்னெல்லாம் சமர்ப்பிக்கணுமோ அதை பண்றதும், அவங்க கிட்ட இருந்து ஏதாவது உங்களுக்கு ஒரு கிளியரன்ஸ் ஏதாவது ஒன்று கிடைக்கணும் அப்படின்னா அதையெல்லாம் தெளிவாக வாங்கி வைத்துக் கொள்ளக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. இந்த வாரம் அதற்கு நீங்க உண்டான முயற்சிகளை பண்ணீங்கன்னா மளமளன்னு உங்களுடைய காரியங்கள் எல்லாமே நடக்கும். இது மட்டும் இல்லாமல் அரசு சம்பந்தமாக வேற ஏதோ ஒரு லைசன்ஸை புதுப்பிக்கணும், வேற ஏதோ ஒரு ரெக்கக்னிஷன் இதுக்கு ஒன்று வாங்கணும், ஒரு பத்திரம் வாங்கணும், ஒரு இதில் சைன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட அது வந்து பர்சனலாக இருந்தாலும் சரி, அஃபிஷியலாக இருந்தாலும் சரி, அது ரெண்டையுமே வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்து செய்யும் மூலமாக அரசு வழி ஆதாயங்கள் அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப அபரிமிதமாக பெறக்கூடிய வாரமாகத்தான் இந்த வாரம் அமைந்திருக்கின்றது. அதே போல் அப்பாவோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். அப்பா மூலமாக உங்களுக்கு ரொம்ப ஆதரவு கிடைக்கும். அவருடைய அட்வைஸ் என்னவோ அதை ஏற்று நடக்கும்போது உங்களுடைய வாழ்க்கைக்கு அது பெரிய அளவில் ஒரு உதவிகரமாக இருக்கும். நிறைய நேரத்தில் வந்து அப்பா வந்து நமக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருந்து நமக்கு வழிகாட்டுனாங்க அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு பெரிய தெம்பையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடியதாக அமையும். சூரியனுடைய பிளேஸ்மெண்ட் உங்களுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதனால இந்த காலகட்டத்தை ரொம்ப அருமையாக நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய முயற்சியில பல வகையிலும் தடை தாமதங்கள் இருக்கும். அதாவது வாரம் ஆரம்பிக்கும் போதே என்ன இப்படி ஸ்லோவாக போகிறதே, நம்ம நினைச்ச காரியங்கள் எல்லாமே நம்ம நினைச்ச வேகத்துக்கு அது எதுவும் போக மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசு வந்து ரொம்ப ஒரு எரிச்சல் படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் ஆரம்பிக்கும். ஆனால் போக போக உங்களுடைய காரியங்களை நீங்கள் மளமளன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க. ஒரு காரியத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தனியாக செய்கிறதா இருந்தால் சீக்கிரம் முடிஞ்சிடும். அடுத்தவங்க எதிர்பார்த்து செய்யும் போது தான் அதில் தொய்வு விழும். அதனால எதை நம்ம செய்யணும், எதை அடுத்தவங்க செய்யணும் அப்படிங்கிறத செக்ரிகேட் பண்ணி நீங்கள் இந்த வாரத்தை நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா அது கடை வார இறுதியில வந்து உங்களுக்கு ஒரு திருப்திகரமான வாரமாகத்தான் இது இருக்க போகிறது. அடுத்து குடும்பத்துல வந்து எதிர்பாராத நிறைய செலவுகள் இருக்கும். அது வந்து ஆரோக்கியம் சம்பந்தமான செலவுகள், மருந்து மாத்திரைக்கு போறோம், இல்லாட்டி கடன் உபத்திரவங்களுக்காக ஏற்கனவே வாங்கின கடனுக்கு வந்து அதோடைய டெட்லைன் ஆயிடுத்து, இந்த பாக்கி பணத்தெல்லாம் கொடுத்து முடிக்கணும், அந்த மாதிரியான சில அந்த டைம் அந்த ஃப்ரேம்குள்ளே அதை முடிக்கணுங்கிற சில அழுத்தங்கள் உங்களுக்கு வரும். அதுவே வந்து உங்களுக்கு மன அழுத்தமாகவும் வாரத்து மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி தொழில் வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல எதிர்பாராத நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். அதனால நீங்க தொழிலை எடுத்து நீங்க இப்ப நடத்தும் போது முதலீடுன்னு பண்ணும்போது அது பண முதலீடா இருந்தது அப்படின்னா அதை யோசிச்சு பண்ணுங்க. உங்களுடைய டைம் அண்ட் எனர்ஜி, உங்களுடைய மூளையை நீங்க உபயோகப்படுத்துறீங்க அப்படின்னா அதை நீங்க தாராளமா செய்யலாம். அதனால பணம் சம்பந்தமான முதலீடுகள்ல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி குடும்பத்துல வந்து உங்களுடைய வார்த்தைகள் மூலமாகவே கலகங்கள் பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால ஏன்னா மகர ராசிக்கு வந்து இப்போ ரெண்டாம் இடத்துல ராகு உட்கார்ந்துட்டு இருக்கார், கும்பத்துல மூன்றில் சனி இருக்கார், இரண்டில் ராகு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து குடும்ப உறவுகளுக்கு நடுவுல ஒரு மனசுல ஒரு பிரிவினையை உண்டாக்கும். அவங்களோட ஒட்டி இருக்க முடியாத தன்மையும் இல்ல வேலை தொழில் நிமித்தமாக நிறைய பிரயாணம் மேற்கொள்வது, குடும்பத்தை விட்டு தொலை தூரத்துக்கு தள்ளி இருப்பது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை எல்லாம் தரும். அதனால குடும்பத்தோட ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்கிற மாதிரியான ஒரு நிலைமையில தான் இப்போ நீங்க இருக்கீங்க. ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஏதாவது சின்ன சின்ன ஒரு சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் பண்ணிக்கிறதுக்கோ இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன் ஒரு ரெண்டு நாள் அங்கே இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எதுவாக இருந்தாலும் சின்னதாக இருக்கும்போதே அதை நீங்கள் அட்ரஸ் பண்ணிட்டீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் எதுவுமே வராது. மற்றபடி பிரயாணங்களுக்காகவும் உங்களுடைய நட்புகளுக்காகவும் இந்த வாரத்தில் நிறைய நேரத்தையும் பணத்தையும் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அடுத்தவங்களோட வேலையை இழுத்து போட்டு செய்வீங்க. ஆனால் கடைசியில் வந்து உங்களுக்கு அதனால பலன் கிடைக்கிறதா அப்படின்னா ஓரளவு அது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பண வகையில் கொடுக்காது, மற்ற வகையிலான முன்னேற்றங்களோ இல்லை என்னுடைய தொழிலுக்கான எனக்கு புதிய கான்டாக்ட்ஸ் கிடைச்சது, இவங்களை போய் இந்த இடத்துல வேலை செஞ்சேன், திடீர்னு இவங்களை மீட் பண்ணேன், அது மூலமாக எனக்கு ரெண்டு கிளையண்ட் கிடைச்சாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அது வந்து பிற்காலத்துக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால மானிட்டரி பெனிஃபிட்டை மட்டுமே நீங்கள் நினச்சிட்டு வேலை செய்யாமல் உத்தியோகத்தில் இருக்கிற இடமாக இருந்தாலும் சரி, தொழில் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அந்த பணத்தை மட்டுமே நீங்கள் யோசிக்காம பொதுவாக நீங்கள் ஒரு தாட்ஸ் வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. கும்ப ராசி அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கு அதிகப்படியான பிரயாணங்கள் இருக்கும். என்னமோ கிணத்துல போட்ட கல் மாதிரியே இருந்த நிறைய விஷயங்கள், ஒன்று ரெண்டு விஷயங்கள் எல்லாமே ஒரே நேரத்தில் உங்களுக்கு வந்து நீங்கள் அதை அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அடுத்தடுத்து நிறைய வேலைகள், அதற்கான நிறைய பிரயாணங்கள், நிறைய நேரம் செலவிடுறது, காலதாமதமான சாப்பாடு, நேரத்துக்கு தூக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் இந்த வாரத்தில் இருக்கும். தொழில் அல்லது வேலை நிமித்தமாக குடும்பத்தை விட்டு உங்களுக்கு ஒரு டிராவல் இருக்குது. அதே நேரத்தில் பிரம்மாண்டமான திட்டமிடுதல் அப்படிங்கிறது உங்கள் மைண்டில் அது ஓடிண்டே இருக்கும். எப்பயுமே வந்து பெரிய பெரிய விஷயங்களை நீங்கள் ரொம்ப ஒரு லாங் டைம் எடுத்து பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுங்கிறது தான் உங்களுடைய ஸ்டைலாக இருக்கும் கும்பராசி கும்பலக்னக்காரர்களுக்கு. அதை நீங்கள் எளிதில் வந்து அடுத்தவங்களுக்கு ரிவீல் பண்ணவே மாட்டீங்க, வெளிப்படுத்த மாட்டீங்க. அப்போ எடுத்த காரியங்கள் வந்து உங்களுடைய பிளானிங் சரியாக நடக்கிறதுனால எக்ஸிக்யூஷன் பார்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். எடுத்த காரியம் எல்லாவற்றிலும் இந்த வாரம் வெற்றி உண்டு. ஆனால் கணவன் மனைவி உறவுல மட்டும் சில விஷயங்கள், அதாவது நீங்கள் சொல்கிற வார்த்தைகள்னாலேயோ இல்லை அவங்களுடைய பிஹேவியர் உங்களை இரிட்டேட் பண்ணுறதுனாலேயோ நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு கொதிப்படைய நேரிடலாம். அதனால என்ன விஷயமானாலும் அதை சுமூகமாக பேசி தீர்த்து கொள்வது அப்படிங்கிறது நல்லது.
மனைவிக்கு கொஞ்சம் மருத்துவ செலவும் ஏற்படலாம். அதே நேரம் பூர்வீக வழியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆதாயகரமாகவே இருக்கும். ஏதாவது பூர்வீக சொத்தெல்லாம் இருந்ததுன்னா அது பாகம் பிரித்து அதனுடைய அதற்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு அப்படிங்கிறது உங்களுடைய கைக்கு வரக்கூடியதாக இருக்கும். அப்போ கொஞ்சம் தன வருமானம் உண்டு அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம். அடுத்து வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இதிலிருந்து வரக்கூடிய செய்திகளாகட்டும், உயர்கல்வி முயற்சிகளாகட்டும், இல்லை மறுமண முயற்சிகளாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக அமையக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டம் அமைந்திருக்கின்றது. மற்றபடி நிறைய பேர் வேலைக்கு வந்து புதிதாக முயற்சி செய்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வேலை வந்து ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. அது இடமாற்றமாகவும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் மூலமா உங்களை இருக்கிற கம்பெனிலேருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்பக்கூடிய ஒரு மாற்றமாகவும் அது இருக்கலாம். மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு தொலைத்தொடர்பு, கம்யூனிகேஷன், தகவல் தொடர்புங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப எதிர்பாராத விஷயத்துல நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடியதாகவே இந்த வாரம் அமைந்திருக்கு. நிறைய நட்புகள் உங்களுக்கு உதவுவாங்க, சொந்த பந்தங்கள் உதவுவாங்க. அதே போல மற்றவர்களை சந்திப்பதன் மூலமாகவும் கூட்டாளிகள் மூலமாக மூலமாகவும் எதிராளிகள் மூலமாகவும் அது வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய வாரமாகத்தான் இந்த வாரம் இருக்கு. எதுல கவனமா இருக்கணும்னா உணவு விஷயத்துல கவனமா இருக்கணும், பேச்சுல கவனமா இருக்கணும். அடுத்தவங்களுக்கு இந்த வேலையை இந்த டைம்குள்ள செஞ்சு கொடுக்குறேன்னு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க, அந்த டைம்குள்ள உங்களால முடிக்க முடியுமா அப்படின்னு. ஏன்னா நீங்க மட்டும் இல்லை, இதுல ரெண்டு மூணு பேர் இன்வால்வ் ஆகி ஒரு வேலையை செய்து முடிக்கிறேன்னு சொல்லும்போது அது நீங்க எதிர்பார்த்த ஸ்பீடுலையும் அந்த ஒரு எஃபிஷியண்ட்டாகவும் அந்த வேலை நடந்து முடியாது. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி உணவு சாப்பிடும்போது வெளியிடங்கள்ல நல்ல சுகாதாரமான உணவை தான் சாப்பிட்றோமா, அது வந்து கெட்டுப்போகாத உணவாக இருக்கா அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் எடுத்து சாப்பிடுவது நல்லது. வயிற்றுக்கு ஒத்துக்கொள்ளாத காரமான உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா ஆறாம் இடத்துல கேது உட்கார்ந்துன்னு இருக்காருங்கும் போது இரண்டாம் இடத்துக்கு உண்டான செவ்வாயோடையும் தொடர்பு ஆகும்போது என்ன ஆகும்னா வாய், நம்ம வாய் தான் நமக்கு வென அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அது உணவையும் எடுத்துக்கலாம், நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளையும் எடுத்துக்கலாம். அதனால உணவு சரியாக இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு உடம்பு உபாதைகளையும், வார்த்தைகள் சரியாக இல்லாத பட்சத்தில் அடுத்தவர்களுடன் உங்களுக்கு ஒரு சண்டை சச்சரவுகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். அப்போ குடும்பஸ்தானம்ங்கிறது பாதிக்கும். அதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு வேற இயற்கை வகையிலான ஏதாவது ஒரு மருத்துவம் மேற்கொண்டிருக்கீங்க அப்படின்னா அந்த மருந்துகள் எல்லாமே பலிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இது இருக்கு. வேற உடம்பு உபாதைகள்னு பெருசா எதுவும் உங்களை பாதிக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள் மட்டும், ஒரு சில்லறை செலவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான செலவுகள் மட்டும்தான் இந்த வாரம் இருக்கும். மற்றபடி வந்து உங்களுடைய உணவுல நீங்க கீரை வகைகளை அதிகமாக எடுத்துக்கோங்க, அது ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஏன்னா கேதுவும் அங்கே இருக்கிறதுனால அதுதான் உங்களை குணப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். மனதிற்கு பிடித்தவர்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறது இந்த வாரத்தினோட இறுதியில இருக்கும். அதனால ஒரு கண்டென்மெண்ட்டோட இந்த வாரத்தை முடித்தோம் அப்படின்னு இருக்கும். ஏன்னா ஓரளவு நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாத்தையுமே ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் நீங்க இந்த வாரம் செய்து முடித்து விடுவீர்கள். வேற எதுவும் உங்களுக்கு தொல்லைகளோ தடங்கல்களோ எதுவுமே வராது. க கவனமா இருக்க வேண்டியது வாய், வாக்கு, அதுல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். மற்றபடி இந்த வாரம் ரொம்ப அருமையான வாரமாகவே மீனராசிக்கு அமைந்திருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.